ஓப்பன் பண்ணும்போது ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் லேடிஸ் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு வீட்டில் எத்தனையோ வேலைகள் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து கட்டாயத்தின் பேரில் பண்ணுவோம். பட் இந்த ஹோம் கிளீனிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக லேடிஸ் நம்ம எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு விஷயம்னே சொல்லலாம். நம்ம ஹோம் கிளீனிங் அப்படிங்கிறது நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காகவே நம்ம மேக்ஸிமம் செய்வோம். எனக்கு ஹோம் கிளீனிங்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் உள்ளவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அண்ட் மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் தங்கணும் அப்படின்னாலும் நம்ம வீடு வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். வந்து ஒரு home cleaning product பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வேக்யூம் கிளீனர். மாதிரி மாப்பு இல்லைன்னா பழைய துணி இருந்தாலே போதும், நம்ம வீடை வந்து சுத்தம் பண்ணிடுவோம். அதையும் தாண்டி இன்னும் சில இடங்கள்ல வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வேக்யூம் கிளீனர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நான் வந்து ஆல்ரெடி வந்து இது வாங்கி ஒன் டைம் வந்து நான் என்னோட ரூம் ஃபுல்லாமே நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம்.
நான் வச்சிருக்கிற வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா அகாரோடது. அகாரோ இப்போ வந்து நிறைய இடத்துல, இப்போ நீங்கள் யூடியூப்ல நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, என்னென்ன ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க, இது எப்படி யூஸ் பண்ணுறது, இது எந்த அளவுக்கு அவசியம், யாருக்கெல்லாம் அவசியம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த வேக்யூம் கிளீனருக்கு வந்து மேலே வந்து ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து டாப் கவர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. 0 and 1ன்னு கொடுத்துருப்பாங்க. 1 அப்படின்னா ஆன்னு அர்த்தம், 0 அப்படின்னா ஆஃப்னு அர்த்தம். இப்போ ஆஃபில் இருக்குது.
இது வந்து
ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து டஸ்ட்டெல்லாம் இங்கே தான் கலெக்ட் ஆகும். இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து க்ளோஸ் பண்ணுறது, அதாவது இந்த கவரையும் இந்த பாடியை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக இந்த சைடில் வந்து அந்த டிஃபன் கேரியர்லாம் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி இப்போ ஓப்பன் அண்ட் லாக் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது, ரெண்டு டைரக்ஷன்லேயும் கொடுத்துருக்காங்க. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா வீல் கொடுத்துருக்காங்க. 4 டைரக்ஷன்லேயுமே மூவபிள் வீல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எந்த டைரக்ஷனில் வேணாலும் இதை வந்து மூவ் பண்ணிகிட்டே நம்ம இழுத்துட்டு போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பிளாக் பாயிண்ட் ஒயர் கொடுத்துருக்காங்க.
ஸோ அது
இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எங்கே லைன் இருக்கோ அங்கே போட்டுட்டு நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்கிற இடங்கள்ல கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். ஸோ இதை வந்து இதில் மாட்டுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, இது வந்து இதான் சக்சன் ஏரியா. இந்த சக்சன் வந்து டியூப் கொடுத்துருக்காங்க. இந்த டியூப் வந்து நான் ஃப்ளெக்சிபிள் டியூப் தான். ஸோ இது நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த டியூப் பார்த்தீங்கன்னா இதில் லாக் பண்ணுறது வந்து ஒரு சின்ன ஒரு காடி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த பக்கம் இந்த பக்கமும் இல்லை அப்படி வச்சுட்டு இப்படி ரைட்டில் ஒரு டேர்ன் பண்ணால் போதும். உள்ளே வச்சுட்டு டேர்ன் பண்ணுறது அவ்வளோதான். இவ்வளோதான் லாக்கு. ஸோ லைட்டாக டேர்ன் ஆனாலே இது வந்து என்ன ஆயிடுதுன்னா கலண்டு இப்படி வந்துடுது. ஸோ இது இன்னும் கொஞ்சமே நல்லா கொடுத்துருக்கலான்னு எனக்கு தோணுச்சு. இதுதான் ஹோஸ் பைப்பு.
வேக்யூம் கிளீனர் ஓடிட்டு இருக்கும்போது இது ஹீட் ஆகும். பாடியில் வந்து ஹீட் தெரியும், ஆனால் இந்த ஹோஸ் பைப்பில் வந்து ஹீட்டு தெரியாது. ஸோ நம்ம ஹேண்டில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஹோல் கொடுத்துருக்காங்க, அது எதுக்கு அப்படிங்கிறத நான் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸ்டென்ஷன் ராட் கொடுத்துருக்காங்க. 2 to 2.5 feet இருக்கும். ஒரு 4 எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா கார்பெட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ அது அந்த மாதிரி இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த வேக்யூம் கிளீனர் ரொம்ப யூஸ் ஆகும். இது வந்து ஃப்ளோர் அண்ட் கார்பெட் கிளீனர். ஈவனாக இருக்கிற சர்ஃபேஸில் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே மூவ் பண்ணுறதுக்காக இதில் வந்து குட்டியாக வீல் கொடுத்துருக்காங்க. இதில் கனெக்ட் ஆகிற அந்த பைப் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைரெக்ஷனில், ஒன்று இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். நம்மளோட சர்ஃபேஸில் வைக்கும் போது நம்ம இந்த மாதிரி வச்சுக்குவோம். இது தரையில் வந்து படுக்கவசமாக வச்சுக்க முடியும். அதே வந்து வேறு ஏதாவது கொஞ்சம் ஹைட்டான பிளேஸில் வைக்கணும் அப்படின்னா இந்த டைரெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பெடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சாதாரண ரப்பர் ஷீட் மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ப்ரஷ் டைப் கொடுத்துருப்பாங்க. நல்லா தின்னாக இருக்கிற கார்பெட்டாக இருக்கு அப்படின்னா உள்ளே உள்ள டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லையா? பெடல் வந்து நீங்கள் ப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ரஷ் வந்து வெளியில் வரும். கொடுத்துருக்காங்க. இது வந்து வாட்டர் சக் பண்ணுறதுக்காக. இப்போ நம்மளுடைய சோஃபாஸில் இதெல்லாம் தண்ணி கொட்டிடுச்சு, இல்லை கார்பெட்டில் வந்து தண்ணி கொட்டிடுச்சு அப்படின்னா இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கிறது. இது வரைக்கும் நான் இதை வந்து யூஸ் பண்ணல. மேக்ஸிமம் என்னோட ட்ரை யூஸ்க்கு தான் நான் வாங்கினேன். நான் மோட்டரில் எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போதைக்கு நான் ட்ரை மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷு. இந்த நம்மளோட மேட்ரஸ், பெட்டில் உள்ள டஸ்ட்டு, ரொம்ப ரஃப்பான பிளேஸில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மல்டி பர்பஸ் ப்ரஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப கார்னரான இடங்கள், ரொம்ப இடுக்கு பிடிச்ச இடங்கள்ல நம்ம க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னா அந்த கூர்மையான ஆக்சசரி வந்து அட்டாச் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ரொமோஷனல் வீடியோவும் கிடையாது. இது நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஸோ இதை பற்றின ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து இது எதுக்காக இந்த வேக்யூம் கிளீனர் நான் வாங்கினேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து எங்களுடைய வீடு, கிச்சன், அதாவது ஹால் அண்ட் கிச்சன் இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து பெட்ரூம் இருக்கும். ஸோ எனக்கு 2 ஃப்ளோராக ஆகும்போது எனக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸு, இடுக்குகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்தது க்ளீனிங் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து எளிமை பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இந்த வேக்யூம் கிளீனர் வாங்கியிருக்கேன். கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீல்லே பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 4 வீல்லையுமே 4 நம்ம அக்சசரிஸையுமே நம்ம வச்சுக்கலாம். டாப் கவரில் வந்து போய் இதில் மாட்டிட்டோம் அப்படின்னா பர்மனெண்ட்டாக இருக்கும்.
ஸோ இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த பொருளுமே மிஸ் ஆகாது. இப்போ இதில் இதை கனெக்ட் பண்ணிட்ட பிறகு மோட்ரு ஓடுது அப்படின்னா அதுக்கு வென்டிலேஷன் வேணும். அந்த ஹீட் வந்து வெளியில் போகிறதுக்கு வந்து சக்சன் வந்து ஆன் பண்ண உடனே இந்த பக்கம் வந்து ஏர் வந்து வெளியில் போகும், ப்ளோ ஆகும். இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. நம்ம வந்து டஸ்ட்டை வந்து சக் பண்ணி இழுக்கவும் முடியும். அதே வீட்டுக்கு வெளியில் ஏதாவது நம்ம போர்ட்டிக்கோ இல்லைன்னா நம்மளுடைய கார்டன் ஏரியா இந்த மாதிரி இடையில வந்து ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம வந்து ப்ளோயர் யூஸ் பண்ணிக்கலாம். சக்சன் டியூப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை கொண்டு வந்து இந்த ப்ளோயர் ஹோல் இருக்குது பாருங்கள், இந்த ஹோலில் வந்து அட்டாச் பண்ணிடணும். நம்ம ப்ளோயர் யூஸ் பண்ணும்போது சக்சன் ஏரியா வந்து ஓப்பனில் தான் இருக்கணும். இதை வந்து நம்ம மாட்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன ஒரு மிஸ்டேக் நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ட்ரெஸ் லாங் டாப் போட்டிருக்கோம் இல்லை சாரீஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ்ஸை வந்து உள்ளே பிடிச்சி இழுக்குது. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ளோயர் போடும்போது இந்த ஏரியா பக்கத்தில் நம்ம நிற்க வேண்டாம். டஸ்ட் கலெக்ட் பண்ணுற ஒரு பேக் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் மோட்ரு கொடுத்துருப்பாங்க. அந்த மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இந்த டஸ்ட் பேக்கை வெளியில் கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ டஸ்ட்டு உள்ளே போனாலும் மோட்டர் அஃபெக்ட் ஆகாது. அந்த
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக்யூம் கிளீனரோட வயர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, சுவிட்ச் போட்டுட்டேன். இப்போ வந்து நான் விண்டோ தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஏரியாலாம் துணி கொடுத்து க்ளீன் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான இடம். பட் நம்ம இந்த மாதிரி வேக்யூம் க்ளீன் போட்டு விண்டோஸ் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து நம்ம இந்த ஹோஸ் பைப்பை வந்து நம்ம டேரெக்டாகவே கொடுத்து சக் பண்ணலாம்.
ஈஸியாக இருக்குது.
இல்லைன்னா இந்த எக்ஸ்டென்ஷன் ராடு போட்டு நம்ம சக் பண்ண முடியும். ரொம்ப நுணுக்கமான இடங்களை வந்து க்ளீன் பண்ண போகிறோம்னால இல்லை இந்த மாதிரி கார்னர் எட்ஜஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து விண்டோஸ் க்ளீன் பண்ணிக்கலாம்.
இந்த இடம் தான் க்ளீன் பண்ண போகிறோம்.
நம்ம விண்டோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உள் பக்கமும் நமக்கு தூசி இருக்கும், விண்டோக்கு வெளியில் அந்த எட்ஜஸ்லேயும் வந்து டஸ்ட்டு நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இது மூலமாக வந்து சக் பண்ணி இழுக்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா சாஃப்டான பிளேஸில் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இது ஓப்பனில் வச்சுக்கலாம். அப்படின்னா ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லை கொஞ்சம் ஹார்டாக வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் வேணும் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல ஏர் வந்து நல்ல ஃபோர்ஸாக நமக்கு வந்து சக் பண்ணி இழுத்து கொடுக்கும். நான் என்ன பண்ணிப்பேன்னா இதில் வந்து ஹாஃப் ஓப்பன் அந்த மாதிரி வச்சுப்பேன். சவுண்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி யூபிவிசி விண்டோ. ஸோ இதில் இந்த ஃப்ரேமுக்கு இடுக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த ரெண்டு விண்டோக்கு இடையிலையும் டஸ்ட் இருக்கும், இந்த விண்டோ மூவ் ஆகிற இடத்துலையும் பார்த்திங்கன்னா டஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி பர்பஸ் ப்ரஷ், இது வந்து நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். இந்த விண்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிட்ருக்கும் அழுக்கு. லைட்டாக ஒரு தேய்ச்சிட்டே நம்ம வந்து சக் பண்ணும்போது ஈஸியாக வந்து அழுக்கு உள்ளே வந்துடும். நிறைய தூசி இருக்குது இதில். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிவர் பார்த்து இந்த மாதிரி இன்டர்லாக் பிரிக் வச்சு நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா இந்த பிரிக்கோட ஒவ்வொரு கேப்லேயுமே வந்து டஸ்ட்டு போய்க்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த க்ளீனர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ காட்டுறேன் பாருங்கள். செங்கல் இடுக்கில் ஃபுல்லாமே எனக்கு அழுக்கு சேர்ந்துருக்கு. பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மல்டி பர்பஸ் ப்ரெஷ் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போது முன்னாடி இருந்த அழுக்குக்கும் இப்போது நம்ம வேக்யூம் கிளீனர் போட்டு எடுத்த பிறகு உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
இது சின்னதாக வீட்டில் கபோர்டு ஒர்க் நடந்தது. அதில் வந்து ட்ரில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டஸ்ட் ஆக்கிட்டாங்க. இது கம்மி தான், இதை விட அதிகமாக இருந்தது. அது எல்லாமே இந்த வேக்யூம் கிளீனர் போட்டு தான் நான் க்ளீன் பண்ணேன். இதுவும் அதே மாதிரி தான் கார்பெண்டர் ஒர்க் நடந்த இடம். ஸோ இதெல்லாம் நான் ஃப்ளோர் கிளீனர் போட்டு தான் க்ளீன் பண்ணியிருக்கேன்.
நிறைய பேருக்கு டஸ்ட்டு வந்து ஒத்துக்காத, டஸ்ட்டு அலர்ஜியாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது கர்ச்சிஃபு நம்ம மூக்கில் கட்டிக்கிட்டு தான் க்ளீன் பண்ணணும். பட் வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணும்போது அது அவசியம் இல்லை. நம்ம இப்போ ஒரு இடத்த க்ளீன் பண்ண போய் மற்ற இடம்லாம் டஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து க்ளீன் பண்ணுற இடமும் க்ளீன் ஆகணும். நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்டென்ஷன் ராடு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஹைட்டான பிளேஸில் ஏதாவது ஒன்று க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸ்டென்ஷன் ராடு வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரஷ் வந்து அட்டாச் பண்ணிக்கணும். எக்ஸ்டென்ஷன் இருக்குது, பைப் வந்து வெளியில் வரும். ஸோ இதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாகவே மாட்டிக்கோங்க. ஜஸ்ட்டு எல்லாமே லாக் டைப் தான், வேறு இதில் ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் தேவைக்கு இதை வந்து நம்ம கூட்டி குறைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ மேலே எனக்கு விண்டோஸில் நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த ப்ரெஷ்ஷையும் அட்டாச் பண்ணிக்கிறேன். நல்லா லென்த்தாக கிடைக்கும் நமக்கு. இந்த ஹோஸ் பைப்புக்கு அப்புறமே இது வந்து நல்லா லென்த்தியாக இருக்குது. இன்னும் வேணும்னா நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் அதுக்கப்புறம் டியூப் இருக்குது. ஸோ இந்த ஹைட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம க்ளீன் பண்ணிக்க முடியும். ஓரளவுக்கு சீலிங் ஹைட் வருது. ஒரு 1.5 அடி கம்மியாக இருக்குது, ஒரு அடி. இதில் வந்து கை வைக்கக்கூடாது. இதில் வந்து கை வைக்கிறது சேஃப்டி கிடையாது, ஸ்டீல் வர்றதுனால. ஸோ இந்த பிளாஸ்டிக்கில் தான் நம்ம கை வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா Agaro brand 21 litre capacity உள்ளது. வெட் அண்ட் ட்ரை ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6000 கிட்ட வருது. இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா நம்ம 8 மினிட்ஸ் வரைக்குமே கண்டினியூஸாக வந்து நம்ம போட்டுக்க முடியும். ஆனால் நான் அவ்வளோ நேரம் யூஸ் பண்ண மாட்டேன். மினிட் 2 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. நிறைய டஸ்ட் வந்து நம்மளால் க்ளீன் பண்ணிக்க முடியும். வேக்யூம் கிளீனர் போட்டு க்ளீன் பண்ணும்போது அங்கே ஏதாவது ஷார்ப் திங்ஸ் எதுவும் இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு பண்ணணும். ஏன்னா உள்ளே வந்து நமக்கு வந்து டஸ்ட் கலெக்ட் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து பேக் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஷார்ப்பான திங்ஸை வந்து சக் பண்ணி இழுக்கும்போது அந்த பேக்கை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கோ இல்லை கிழிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம க்ளீனிங் முடித்தோடனே நம்ம டஸ்ட் பேக்கை வந்து க்ளீன் பண்ணி எல்லா ப்ராடக்ட்டுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதே டஸ்ட்டோடையே நம்ம அகைன் மறுபடியும் மறுபடியும் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ரீசன் என்னென்னா சக்ஷன் பவர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிடும் நமக்கு. அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் சக்ஷன் யூஸ் பண்ணும்போது பவர் வந்து ஜாஸ்தியாக தெரியும். ஹாலில் வந்து ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து முடி குட்டி குட்டி முடியெல்லாம் வந்து தெரிய தான் செய்யும். பண்ணும்போது ஃப்ளோர் கிளீனர் யூஸ் பண்ணும்போது நடந்து போடும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மலாக கூட்டிகிட்டு நடக்கிற தரைக்கும் வேக்யூம் கிளீனர் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற தரைக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். விண்டோஸ்க்கு கார்னர் ஏரியாவில் அப்புறம் நம்ம மேட்ரஸ் பெட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் சோஃபா க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த வேக்யூம் கிளீனர் யாருக்கு யூஸ் ஆகும்னா மெயினாக வந்து டஸ்ட்டு அலர்ஜி நிறைய பேருக்கு ஒத்துக்காது. ஒரு ரூம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஒரு 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருமிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு குழந்தைங்களை வச்சுக்கிறவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை கிட்ஸ் இருக்காங்க, அந்த நேரம் நீங்கள் க்ளீன் பண்ணணும்னா டஸ்ட்டு பறக்காமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வேக்யூம் கிளீனர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு க்ளீன் பண்ணும் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக டஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் கீழே உள்ள பொருள்லாம் க்ளீன் பண்ணி நமக்கு 2 வேலை ஆகிடும். மாப்லாம் போட்ட பிறகு கூட நம்ம வேக்யூம் கிளீனர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ டஸ்ட்டு வந்து பறக்காது.
இப்போ வேக்யூம் கிளீனருடைய மோட்ரு ஏரியா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு சைட்லேயும் கொடுத்துருக்கு இந்த லாக்கை வந்து அன்லாக் பண்ணிவிட்டு மேலே உள்ள கவரை பிடிச்சி தூக்கணும் அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். உள்ளேருந்து எவ்வளோ டஸ்ட்டு கொட்டுது பாருங்கள். ஆக்சுவலி இது வந்து இப்போது நான் க்ளீன் பண்ணது கிடையாது. இதுக்கு முன்னாடி 2 டேஸ் பிஃபோர் வந்து நான் அந்த கார்பெண்டர் ஒர்க்கு நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து இது வீடுக்குள்ளே வந்து நடந்த ஒர்க்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன். இந்த வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக தான் இதை நான் க்ளீன் பண்ணாமே வச்சுருந்து இப்போ காட்டுறேன். இவ்வளோ டஸ்ட்டையும் நான் நார்மல் க்ளீனிங் மாதிரி பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து டஸ்ட் அலர்ஜி ஆயிருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஒர்க்கிங் ஏரியாலாம் நம்ம க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் மாப்பு போட்டு தொடச்சி எடுக்கிறதுக்குள்ளேயும் கண்டிப்பாக டைம் எடுத்திருக்கோம். இது வந்து எனக்கு 2 to 3 minutes தான் ஆச்சு இவ்வளோ டஸ்ட்டையும் நான் க்ளீன் பண்ணுறதுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் பேக்கு. இந்த பேக்குக்கு கீழே அந்த டின்னில் தான் வந்து டஸ்ட் எல்லாம் கலெக்ட் ஆகும். ஸோ அந்த பேக்குக்கு மேலே வந்து மோட்ரு இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு டஸ்ட்டும் போய் அடையாது. ஆஃப்டர் க்ளீனிங் இந்த வேக்யூம் கிளீனர் நம்ம வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு தான் ஓப்பன் பண்ணணும்.
நம்ம அவ்வளோ டஸ்ட்டு உள்ளே பார்த்தோம். அவ்வளோ டஸ்ட்டு இருந்தாலுமே இதோட உள்பகுதி ஒன்றுமே உள்ளே வந்து டஸ்ட்டு போகலை. உள்ளே வந்து க்ளீனாக தான் இருக்குது. வெளியில தான் டஸ்ட்டு ஓரளவுக்கு தட்டிட்டேன், இன்னுமே இருக்குது. இது மூலமாக நம்ம தண்ணி வச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தரையும் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது, சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். ஸோ ரொம்ப டீப் க்ளீன் பண்ணி ஓவர் டஸ்ட் ஆன பிறகு வேணால் ஒன் டைம் வாட்டரில் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ரொம்ப பொடி தூசிலாம் நான் வந்து சக் பண்ணி இழுத்ததுனால இது மேலேயுமே டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. பட் மோட்ரு சுற்றி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்பாஞ்ச்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால் அதை அஃபெக்ட் பண்ணாது. அதுக்கு மேலேயுமே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது அகெயின் எப்படி இருந்ததோ அதே மாதிரி உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். லாக் பண்ணும்போது சக்சன் போட்டுக்கு ஆப்போசிட்டில் ப்ளோயர் போட்டு வரணும். அந்த மாதிரி வச்சுட்டு லாக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ப்ளோயர் யூஸ் பண்ணி காட்டுறேன். இதுக்கு வந்து நம்ம சக்சன் ஏரியாவில் உள்ள டியூப்பை கழட்டி ப்ளோயர் சைடு மாட்டிக்கணும். அது சக்சன் சைடு வந்து ஓப்பனாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா கார்பெண்டர் ஒர்க் நடந்ததுன்னு, அவங்க அப்படியே திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு க்ளீன் கூட பண்ணி கொடுக்காம போயிட்டாங்க. அதெல்லாம் இந்த ப்ளோயர் யூஸ் பண்ணி தான் நான் க்ளீன் பண்ணேன். எவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம ப்ளோ பண்ணாலும் அழகாக டஸ்ட்டு வந்து பறந்துடுது. போர்ட்டிகோ ஏரியா ஃபுல்லாமே டஸ்ட்டுங்க. அந்த மரத்துகள்கள் வந்து அதிகமாக இருந்தது. எங்கள் பாப்பா வந்து ஆசைப்பட்டு நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தா. பட் ப்ளோ பண்ணும்போது டஸ்ட்டு பறக்க தான் செய்யுது. அந்த நேரம் கண்டிப்பாக நம்ம மூக்கில் ஏதாவது கர்ச்சீப் ஏதாவது கட்டிக்கிறது நல்லது.
நெக்ஸ்ட்டு இந்த ஏரியா, இது வந்து நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்மளோட விருப்பத்துக்காக அழகுக்காக என்னென்னமோ விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிடறோம். ஸ்டெப்ஸ் ஏரியாவில் வந்து தடுப்புக்காக நாங்கள் கைப்பிடி ஸ்டீல் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் அந்த மண் ஜாலியில் டிசைன் கொடுத்துருக்கோம். இது ஹால்லேருந்து பார்க்கும்போது பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கு ஃபுல்லாமே தூசி அடைஞ்சிரும். இந்த கேப்பில் எல்லாத்துலேயுமே டஸ்ட் இருக்கும். 4 விரல எடுத்த நாமம் போட்ட மாதிரி அவ்வளோ டஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு துணி போட்டு ஒவ்வொரு இடுக்குலையும் துடைக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிருக்கும். ஸோ எனக்கு ஆனால் இந்த வேக்யூம் கிளீனர் போட்டு நான் ஒன் டைம் க்ளீன் பண்ணி பார்த்தேன். சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. இந்த கேப்பில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சோஃபாஸ்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த சாஃப்ட் ப்ரஷ் எடுத்திருக்கேன். இது வந்து ஆக்சுவலி வெட் க்ளீன் பண்ணுறது. இது வாட்டர் அப்சர்வ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி வெட்டுக்கு வந்து யூஸ் பண்ணலை. நான் வந்து இது மாதிரி சோஃபாஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன். வெட் கிளீனிங் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த டஸ்ட் பேக்கை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். டஸ்ட் பேக்கை ரிமூவ் பண்ணுறதுனால மோட்டரை அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் யூஸ் பண்ணதுக்கப்புறம் 1 hour வெளியில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அகைன் யூஸ் பண்ணணும். குழந்தைங்க பொதுவாகவே ஸ்நாக்ஸ்லாம் அந்த சோஃபாஸில் வச்சு தான் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அந்த இடுக்கில் போய் தங்கிக்கும். அதெல்லாம் அழகாக இந்த கார்னர் ப்ரஷ் வச்சு நம்ம சக் பண்ணி இழுத்துடலாம். ஃபைனலி இப்போ நம்ம ஃப்ளோர் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் ராடை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதை ஃபிக்ஸ் பண்ணால் தான் நம்ம நின்றுக்கிட்டே வந்து க்ளீன் பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி ஃப்ளோரில் வந்து ரொம்ப நுணுக்கமான தூசிகள்லாம் வந்து அழகாக எடுத்துரும். இந்த முடியெல்லாம் கடந்தது அப்படின்னா நம்ம என்னதான் கூட்டினாலும் கார்னர்லேருந்து பறந்து வரும். ஸோ அதெல்லாமே அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அது இல்லாமல் கிச்சனில் ஏதாவது தவறி ஏதாவது கொட்டிருச்சு அப்படின்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அதாவது மாவு, சீனி இந்த மாதிரி நம்ம வந்து அட் அ டயத்தில் டக்குன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ளோர் கிளீனர் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாலேருந்து பிளக் மாட்டியிருக்கிற இடத்துக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 ஃபீட் இருக்கும். அது வரைக்குமே நம்ம பிளக் பாயிண்ட்டை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இப்போ நம்ம டேபிள் மேலெல்லாம் இந்த மாதிரி அக்சசரிஸ் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஆனால் ப்ளோயர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கீபோர்டு இல்லை டேபிள் மேலே உள்ள டஸ்ட்டை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, இன்றைக்கி இந்த வேக்யூம் கிளீனர் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.